Welcome to Sirias garden. திவ்ய தேசம் பத்து ஆதனூர் பற்றி பார்க்கலாம். ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் கோவில் கும்பகோணத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஊர் ஆதனூர் அமைந்துள்ளது. மூலவர் வந்து ஆண்டளக்கும் ஐயன், தாயார் அரங்கநாயகி, தல விருட்சம் பாடலிபுரம், தீர்த்தம் சூரிய புஷ்கரணி, தாமரை தடாகம். திருமங்கை ஆழ்வார் மங்களா சாசனம் செய்தவர் ஆகும். விமானம் பிரணவாகவி. திருமாலை வேண்டி காமதேனு தவம் செய்த ஊர் என்பதால் ஆ தன் ஊர் சேர்த்து ஆதனூர் என்று பெயர் பெற்றது. கருவறை விமானத்தில் உள்ள ஏழு பூத கணங்களின் மத்தியில் வடக்கு நோக்கி அமைய பெற்றுள்ள திருமால் சிலை வந்து பல்லாண்டுகளாக வளர்ந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்திரனுக்கு சாப விமோசனம் அளித்த புகழ் நிறைந்த ஊர் இந்த ஆதனூர். இங்குள்ள பெருமாள் சயனித்த திருக்கோலத்தில் தலையணையாக மரக்காலையும், அதாவது அளக்க உதவும் படியையும், இடது கையில் ஓலைச்சுவடி எழுத்தாணி தாங்கியபடி அருள் பாலிக்கிறார். இது எதனாலுங்கிற புராண கதையை உங்களுக்கு கூறுகிறேன். முதல்ல இந்திரனுக்கு சாபம் விமோசனம் அளித்த கதையை சொல்கிறேன். ஒரு சமயம் தேவலோகத்தில் வித்யாதர பெண்கள், அதாவது அவங்கன்னா வித்யாதரர்கள் யாருன்னா தேவர்களுக்கு அடுத்த நிலையில் இருப்பவர்கள், பல கலைகளிலும் சிறப்புற்று விளங்குபவர்கள். அந்த வித்யாதர பெண் ஒருத்தி மகாலட்சுமியை துதித்து வீணை மீட்டு பாடினாள். அதில் மகிழ்ந்த லட்சுமி தாயார் அப்பெண்ணுக்கு தனது மாலையை பரிசாக தந்தாள். அதை வாங்கி சென்ற அந்த பெண் வழியில் துர்வாச முனிவரை சந்தித்து அந்த நடந்தவற்றையெல்லாம் கூறி அந்த மாலையை அவருக்கு கொடுக்கிறார். துர்வாச முனிவரும் அதை வாங்கி ஆசையாக இந்திரலோகம் சென்று இந்திரனுக்கு பரிசாக அந்த மாலையை கொடுத்தார். ஆனால் இந்திரனுக்கோ அந்த மாலையோட பெருமை தெரியல. தனது வெள்ளை யானைக்கு அந்த மாலையை அணிவித்தார். வெள்ளை யானையானது தனது தலையை இங்கிட்டும் அங்கிட்டும் ஆட்டுது. அந்த மாலை வந்து கீழே விழுந்துருது. கீழே விழுந்து காலில் வந்து விழுந்துருது. இதை கண்ட துர்வாசர் இந்திரனுக்கு நீயும் தேவர்களும் உங்கள் பலத்தையெல்லாம் இழந்து துன்புறுவீர்கள் என்று சாபமிட்டார். இதனால் வருத்தம் கொண்ட இந்திரன் மகாலட்சுமியிடம் நேராக சென்று, அம்மா, இது தங்கள் கழுத்தை அலங்கரித்த மாலை என்று எனக்கு தெரியாது, அதனால் தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னித்து சாப விமோசனம் தாருங்கள் என்று கேட்கவே மகாலட்சுமி தாயாரும் மனம் இறங்கி, கவலைப்படாத இந்திரா, நான் பிருகு முனிவரின் பெண்ணாக பார்கவி என்ற பெயரில் பூலோகத்தில் அவதரிப்பேன். அச்சமயம் பெருமாளுக்கும் எனக்கும் நடக்க இருக்க கல்யாணத்தை நீ கலந்து கொண்டு எங்கள் ஆசியை பெற்றால் உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்றாள். அதே போல் இந்திரனும் அந்த கல்யாணத்தை தரிசித்து சாப விமோசனம் பெற்ற திருத்தலம். அதனால தான் இந்திரன் சாப விமோசனம் பெற்ற இத்திருத்தலம் என்று புராணங்கள் கூறுகின்றன. அடுத்து ஆண்டளக்கும் ஐயன் எதனால் பெயர் வந்ததுன்னு பார்ப்போம். இந்த த தலத்தில் பெருமாள் படியுடன் காட்சியளிக்கிறார் என்பதற்கு ஒரு புராண கதை உள்ளது. அதாவது இந்த திருத்தலத்தில் திருமங்கை ஆழ்வாருக்கும் பெருமாளின் கையில் இருக்கும் மரக்காலுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அது என்னென்னா, திருமங்கை ஆழ்வாருக்கு ஸ்ரீரங்கத்தை சுற்றி நல்ல மதில் சுவர் கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது. நீண்ட நாளாக ஆசை இருந்தது. அப்படி இப்படின்னு ஒரு வழியாக கட்டியும் முடிச்சிட்டார். ஆனால் அவருக்கு அங்கே வேலை செய்தவங்களுக்கு கூலி கொடுக்க முடியவில்லை. என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ஆதனூர் வந்தார். அந்த ஊரில் ஒரு வணிகன் ஒருவனை சந்தித்தார். திருமங்கை ஆழ்வார் அவரை சந்தித்து, ஐயா, நேற்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன். அதில் பெருமாள் நீங்கள் துன்பத்தில் இருப்பதாகவும் உங்களுக்கு உதவும்படியும் என்னிடம் சொன்னார் என்று அந்த வணிகர் சொன்னார். அதற்கு திருமங்கை ஆழ்வார் நடந்தவற்றை கூறி, எனக்கு இது மதில் சுவரெல்லாம் கட்டி முடிச்சிட்டேன், அதனால் வேலை செஞ்சவங்களுக்கு கூலி தான் கொடுக்க முடியல, அதுக்கு நீங்கள் சில பொற்காசுகள் கொடுத்தா நன்றாக இருக்கும்னாரு. அவ்வளவுதானே, நான் பொன்னை போடுகிறேன், நீங்கள் பிடியுங்கள் என்று கையில் உள்ள மரக்கால் வச்சு மண்ணை அளந்து அளந்து கொடுத்து அந்த கணக்கை தனது ஓலை சுவடியிலையும் எழுதி வச்சு கொண்டார். திருமங்கை ஆழ்வாருக்கு ஒன்றுமே புரியலை. ஐயா வணிகரே, நான் உங்களிடம் மண்ணை கேட்கல, பொண்ணை தான் கேட்டேன். கூலி செஞ்சவங்களுக்கு பொற்காசுகள் கொடுக்க வேணும், அதைத்தான் உங்கள்கிட்ட கேட்டேன். நீங்கள் என்னென்ன மண்ணை அளந்து அளந்து கொடுக்குறீங்களே அப்படின்னாரு. ஐயா ஆழ்வாரே, நான் சொல்வதை கேளும். உன்னிடம் வேலை செய்தவர்களுக்கு கூலியாக இதை கொடுங்கள். ஒழுங்காக வேலை செஞ்சவனுக்கு இது பொன்னாக தெரியும், வேலை செய்யாமல் இழுத்தடித்தவனுக்கு இது மண்ணாக தான் தெரியும்னு சொல்லி மூட்டை மூட்டையாக மண்ணை பெற்று வந்து தன்னிடம் வேலை செய்தவர்களுக்கு மண்ணை அளந்து கொடுத்தார். ஆனால் வேலை செஞ்சவங்க எல்லாரும் திருமங்கை ஆழ்வாரிடம், என்ன ஐயா, பொண்ணை கேட்டால் மண்ணை கொடுக்குறீரு அப்படின்னு எல்லா வேலையாட்களும் திருமங்கையாழ்வாரை பிடி பிடின்னு பிடிக்கிறாங்க. அப்போ இவர் தான் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்பதை உணர்ந்து நடந்தவற்றையெல்லாம் சொல்கிறாங்க. சரி வாங்க அந்த வணிகரை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு வணிகர்கிட்ட போய், என்னய்யா எங்களை என்ன ஏமாற்ற பார்க்குறீங்களா, ஒட்டேனா பாரு அப்படின்னு வணிகரை துரத்த ஆரம்பித்து விட்டார்கள். வணிகரோ கையில் படியுடன் மண் அளந்து எழுதிய ஓலைச்சுவடியுடன் ஒரே ஓட்டமாக ஓடி இந்த திருத்தலத்துக்கு வந்து மறைஞ்சு விட்டார். அவரை தேடி வந்த திருமங்கை ஆழ்வார்க்கு சயனித்த பெருமாளாய் தலைக்கு அடியில் மரக்கலத்துடன் ஓலை ஓலை சுவடி எழுத்தாணியை பிடித்தபடி இத்திருத்தலத்தில் காட்சி கொடுத்தார். அதனால் இந்த ஊர் ஆண்டளக்கும் ஐயன் மூலவராக ஆதனூர் கோவிலில் காட்சி அளிக்கிறார். ஆதனூர் வந்து ஆண்டளக்கு ஐயனை தரிசித்தால் கல்வியில் சிறக்கலாம் என்பது நம்பிக்கை. அடுத்த திவ்ய தேசம் சிறுபுலியூர் பற்றி பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். இதை ஷேர் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் உபயோகமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை Sirias garden, Sundari Selvam. Thank you.